எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்துருக்கு பார்த்தீங்கன்னா Powertrac four three நைனுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அவ்வளோதான் டிராக்டரோட டீல்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு மற்றும் கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ டீல்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போடுற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ டிராக்டர் டீல்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். இந்த Powertrac four three nine diesel saver இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் ஐம்பத்தி ஒன்று நாகப்பட்டினம் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்ட் கிரிப்பஸ் எல்லாம் தெளிவாக இருக்குங்க. இது வரைக்கும் ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணாத வண்டிங்க. வண்டியோட டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் ஒரு இருபத்தஞ்சி பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயர் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி உங்களுக்கு பேனட்டு உங்களுக்கு சுத்தமாக இருக்கும். பேனட்டில் பெயிண்ட் டச்சப் கிடையாது. மெர்காடு மட்டும் உங்களுக்கு மெர்காடு டிஸ்க்கு பெயிண்ட் டச்சப் பண்ணியிருக்காங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. ஸ்டார்ட் பண்ணி நல்லா ஃபுல்லாக ஓட்டி செக் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். புக்கு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர்னு ஃபுல் செட் எக்ஸ்ட்ரா ஃபிட் இருக்குங்க. எனக்கு சொந்த யூசேஜுக்கு வாடகைக்கு யூஸ் பண்ணணும், நல்லா ஒரு கம்மியான டீசல் மைலேஜில் நல்ல மைலேஜ் கொடுக்க வேண்டிய ஒரு வண்டி லோ பட்ஜெட்டில் வேணும்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி கேட்டகரியிலே ரொம்ப மினிமம் டீசல் யூசேஜ் பண்ணுற டிராக்டர்னால் இந்த Powertrac four three நைனுங்க. அந்தளவுக்கு டீசல் கன்சம்ஷன் நல்லாவே இருக்கும். வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இன்ஜின்லாம் கண்டிஷன் நல்லா இருக்குது. இந்த வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாரு. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.